பழைய பென்ஷன் திட்டம், நிறைவேற்று, நிறைவேற்று, வெட்கங்கெட்ட அரசு,
பழைய பென்ஷன் திட்டம் நிறைவேற்று, நிறைவேற்று. வெட்கங்கெட்ட அரசு,
வெட்கங்கெட்ட அரசு,
வெட்கங்கெட்ட அரசு.
தேர்தல் வாக்குறுதியை, நிறைவேற்ற முடியவில்லை.
தேர்தல் வாக்குறுதியை அப்படியே பேக்ல இருந்து ஃப்ரண்ட் மாத்திக்கலாம் தோழா. அப்படியே பேக்ல இருந்து ஃப்ரண்ட் மாத்திக்கலாம். அப்படியே ரெக்கார்ட் கண்டினியூ ஆகும்ல.
வெல்லட்டும், வெல்லட்டும். CITU போராட்டம், காத்திருப்பு போராட்டம், 53 நாள் போராட்டம். ஸ்டாலின் அரசு தெரியலையா, தெரியலையா?
மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் கொண்டு வருவோம். என்னாச்சு, என்னாச்சு? 4.5 வருஷம் ஓடி போச்சு. மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் கொண்டு வருவோம் என்று சொன்ன திமுகவை, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
4.5 வருஷம் ஓடி போச்சு.
4.5 வருஷம் ஓடி போச்சு.
மின் கட்டணம் கூடி போச்சு.
மின் கட்டணம் கூடி போச்சு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
வெட்கக்கேடு, மானக்கேடு.
தேர்தல் வாக்குறுதி, நிறைவேற்ற முடியவில்லை.
தேர்தல் வாக்குறுதி முடியவில்லை. போராட்டம், போராட்டம், பேரணியும் பேரணி, கோட்டை நோக்கி பேரணி. தமிழக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, போக்குவரத்து தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய பென்ஷன் பணம் 15,000 கோடியை திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழக அரசு, தமிழக அரசு.
எத்தனை நிமிஷம் இறங்கி கட் பண்ண போடலாம் தேவா? கொஞ்சம் போடலாமா? கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து.
வா இல்லைங்க. தமிழக அரசே, தமிழக அரசே, போக்குவரத்து தொழிலாளிக்கு வழங்க வேண்டிய பல பணங்களை உடனடியாக வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு, ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு. கோட்டைக்கு போறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, போக்குவரத்து தொழிலாளிக்கு வழங்க வேண்டிய பண பலன்களை உடனடியாக அமல்படுத்தி தமிழக அரசு, தமிழக அரசு.
வெல்லட்டும், வெல்லட்டும், CITU பேரணி, கோட்டை நோக்கி பேரணி,
வெல்லட்டும், வெல்லட்டும். CITU பேரணி, கோட்டை நோக்கி பேரணி.
வெல்லட்டும், வெல்லட்டும், திமுக அரசு,
வெல்லட்டும், வெல்லட்டும். திமுக அரசு.
தேர்தல் வாக்குறுதி.